ஒவ்வொரு 18ஆம் தேதி ஒரு ட்ரிப் எடுத்தேன், 21ல் எடுத்தேன், 23ல் எடுத்தேன். இந்த மருந்து எடுத்து கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி உப்பு இல்லை, சரியாக குழம்பு இல்லை, புளி ஊற்றுறது கிடையாது, 2 தக்காளி போட்டு.
இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பேசிட்டு இருப்பீங்களா? இவ்வளவு தூரம் பேசுவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பேச மாட்டேன். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் உக்காருவேன், அப்படி உக்காருவேன்.
ம். ம்.
இங்கேருந்து நான் கூட்டு ரோடு போனேன்னா
கண் பார்வை கம்மியா இருக்குன்னீங்கல்ல, அது எப்படி இப்போ எப்படி இருக்கு?
கண் இப்போ ஐயா கிட்ட அந்த மருந்து சொட்டு மருந்து ஊற்றிக்கினே வரேன்.
ஆ. ஆ.
டெய்லி நைட்டில் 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 ஊற்றிக்கினே வரேன்.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தெரிஞ்சிச்சு.
ம்.
அப்புறம் இது இவ்வளோ தான் தெரிஞ்சு.
Bogar சித்த மருத்துவ நேயர்களுக்கு வணக்கம். இன்று வைத்தியர் சுரேஷ் ஐயாவிடம் வீசிங், மூச்சு திணறல் இது போன்ற மூச்சு சம்பந்தமான நோய்களுக்கான தீர்வுகளையும் முழுமையான விளக்கங்களையும் தெரிந்து கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அதாவது வீசிங், ஆஸ்மா, மூச்சு திணறல் இதை பற்றி கேட்குறீங்க.
ஆமாங்க.
இது வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது ஸ்லோத்தமத்தில் வரும். இது அதாவது வாதம் 84, பித்தம் 48, சிலோத்தமம் 96 அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிலோத்தமத்தில் சயம் இளைப்பு நோய் அப்படிங்கிற பிரிவில் வரும். இது சயம் இளைப்பு நோய் அப்படிங்கிறது என்னென்னா, நுரையீரலில் சளி இறுகி போகிறது, நுரையீரலுடைய அலர்ஜி, நுரையீரலுடைய அக்கி, நுரையீரலில் புண் ஏற்படுறது, நுரையீரலில் கட்டி உருவாகிறது. இதனால் மூச்சு திணறலும் மூச்சோட சிரமப்படுறதும் தான் இந்த வீசிங், ஆஸ்மா, இளைப்பு நோய் அப்படிம்போம். இதுக்கு வந்து சித்தர்கள் நிறைய, நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய மூலிகைகள் சொல்லியிருக்காங்க. வெத்தலை, மிளகு, துளசி, கற்பூரவல்லி, ஓமம், அதிமதுரம், லவங்கம், ஏலக்காய், இந்த மாதிரி சில காம்பினேஷனில் இந்த மூலிகைகள்லாம் பயன்படுத்தி ஆரம்ப காலகட்ட வீசிங் ஆஸ்மாவை சரி பண்ணலாம். அது ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறப்ப நாம் நம்ம அருகாமையில் உள்ள மருத்துவர்களிடம் அவங்க ஆலோசனைப்படி தாளிச்சாதி வடகம், மாத்திரை, தாளக பற்பம், செந்தூரம், சுண்ணம் இந்த மாதிரியான மருந்துகளை பயன்படுத்தி அது எவ்வளோ நாட்பட்ட வீசிங் ஆஸ்மாவாக இருந்தாலும் நம்ம அவங்க சொல்கிற சரியான பத்தியத்தை கடைபிடிச்சி வைத்தியம் பார்த்தோம் அப்படின்னாக்கா உறுதியாக அதை சரி பண்ணலாம். இந்த வீசிங் ஆஸ்மா வர்றவங்களுக்கு அதோடு நிற்கிறதில்ல. இதனால் அல்சர் ஏற்படுது, லிவர் சூடாகுது, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும்.
இப்படி உடலுக்கான மருத்துவம், நம்ம என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கோ இதுக்கு உடலுக்கான மருத்துவம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது நம்ம சுத்தமாக குணப்படுத்தலாம். இதனால் சிலருக்கு கண் பார்வை கூட குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீசிங் ஆஸ்மா அதிகமாகும்போது எலும்புகளை அரிக்கக்கூடிய, இது எலும்புகளில் ஊடுருவி எலும்புகளையும் அரிக்கக்கூடிய இதுவும், நம்ம வாந்தி ரத்தம் கலந்த வாந்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் கூட நிறைய உருவாகும். இவங்களால் ரொம்ப தூரம் நடக்க முடியாது, ஒரு வேலையை தொடர்ந்து செய்ய முடியாது. இது ரொம்ப அதிகமாகும் போது தொடர்ந்து பேசக்கூட முடியாது, இது ரொம்ப நேரம் பேசவும் முடியாது. இந்த மாதிரியான இது பல தொந்தரவுகளை கொடுக்கும். இப்படி இந்த மாதிரியான தொந்தரவுகளில் இருந்து நம்மக்கிட்ட வந்து வைத்தியம் பார்த்து ஒரு 80 வயசு அம்மா எப்படி குணமானாங்க, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி நம்மக்கிட்ட சந்தோஷமாக பேசுகிறாங்கங்கிறத வாங்க நாம் இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம். மறைக்கப்பட்ட இந்த மூலிகையினுடைய பெயர்களை நாம் நேரடியாக மக்களுக்கு காண்பிக்கிறோம். போகர் சித்த மருத்துவ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையனூர் பக்கத்துல சாத்தாம்பாடிங்கிற கிராமத்துல நம்ம இருக்கோம். நம்ம கிட்ட ஏற்கனவே ஒருத்தர் மருந்து எடுத்து குணமானவங்களுடைய காணொலியை பார்த்துட்டு 79 வயசு அம்மா, உங்களுக்கு வயசு என்ன? 79.
79.
உங்க பேர் என்னம்மா?
காந்தாமணி.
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 காந்தாமணிங்கிறவங்க 79 வயசு. பெங்களூர்ல நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தப்ப அவங்க அங்க அவங்க உடல்நிலை சரியில்லைங்கிறதுக்காக நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லை, எவ்வளவு நாள் மருந்து சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு என்னென்ன தொந்தரவு இருந்தது, இது எத்தனை வருஷமா அந்த பிரச்சனை இருந்தது, இது எப்படி சரியானாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்க கிட்ட வீடியோவில் கேட்கலாம். வாங்க அவங்க கிட்ட பேட்டிக்காங்க. அம்மா, காந்தாமணி வயசு 79,
எனக்கு காந்தாமணி 79 வயசு. எங்க வீட்டுக்காரருக்கு இந்த மூச்சு ப்ராப்ளம் நிறையா இருந்துச்சு, ஆஸ்மா இருந்துச்சு.
ஆஸ்மா.
அவர் வந்து செத்து இப்போ 24 வருஷம் ஆயிடுச்சு.
அவர் இறந்து 24 வருஷம் ஆயிடுச்சு.
24 வருஷம் ஆயிடுச்சு. அது என்னடான்னா அதுக்கு பிற்பாடு எனக்கு கொஞ்சம் அந்த ஆஸ்மா இல்லாதான் இருந்துச்சு. 20வது வருஷத்துல இருந்து தான் எனக்கு தொடங்கிச்சு. அவர் செத்து 24, 20 வயசுல இருந்து எனக்கு அந்த ஆஸ்மா தொடங்கிடுச்சு.
ம்.
அது எங்கனாலும் போனேன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து போக முடியும்.
இப்ப குறிப்பா இப்ப எத்தனை வருஷம் இருக்குமா?
எனக்கு எப்படி பார்த்தாலும் 20 வருஷம் இருக்கும் ஆஸ்மா.
20 வருஷமா இருந்த ஆஸ்மா.
ஆஸ்மா 20 வருஷமா இருந்துச்சு.
20 வருஷமா இருந்த ஆஸ்மா.
நானும் பல இடத்துல போய் ஆஸ்பத்திரி எல்லாம் சுத்தி பார்த்தேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, தனியார் ஆஸ்பத்திரி, எங்கெங்க போகணுமோ எல்லா இடத்துலயும் சுத்தி பார்த்தேன். சுத்தி பார்த்து எனக்கு அந்த இடத்துல பூரண சுகம் கிடைக்கல. அதுக்கு பிற்பாடு எங்க பேத்தி சசிகலா பாப்பா என்ன பண்ணுச்சு, அது வந்து அவளுக்கு இந்த அது முடக்குவாதம்.
முடக்குவாதம்.
முடக்குவாதம். அதாவது நேயர்களே, பெங்களூர்ல முடக்குவாதத்துக்காக இவங்களுடைய பேச்சு, அவங்க வேற ஒரு காணொலி ஏற்கனவே குணமான காணொலியை பார்த்துட்டு அவங்க பேச்சு நம்ம கிட்ட மருத்துவம் பார்க்க வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாசம் ஒரு முறை பெங்களூர் போயிட்டு அதுக்கான மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பேத்தியோட அறிமுகத்துல இவங்க வர்றாங்க. சொல்லுங்கம்மா.
அப்போ எங்க பேத்தி என்ன பண்ணி முடக்குவாதத்துல ஐயாவை கண்டுபிடிச்சிச்சு. அது என்னதுன்னு செல்போன்ல தான் கண்டுபிடிச்சிச்சு. இந்த இடத்துல மருந்து கொடுக்குறாங்க போறாங்க, அங்க போனா நமக்கு சுகம் கிடைக்கும்ன்றதுக்காக எங்க பேத்தி அங்க போச்சு.
ம்.
ஐயா கிட்ட போன பிற்பாடு அவர்கிட்ட என்ன பண்ணிக்கிறேன், எங்க ஆயாவுக்கு கண்ணு தெரியல, அதுக்கு சுகம் கிடைக்குமா கிடைக்காதா அவரை நான் கண்டு நான் பேசுறேன் ஆயான்னு சொல்லிட்டு சொன்னேன். இதே இடத்துல திண்ணையில தான் உட்காந்து பேசணும் நாங்க.
ம்.
கடவுள் கிருபையில அது போல அவரு அவளுக்கு சுகம் போய் ஒரு மாசம் பார்த்தா ஆயாயா கொஞ்சம் சுமாராகுது எனக்கு, நீ கண்ணுக்கு பாத்துக்கன்னு சொல்லுவேன். நாங்க கிருஷ்ணகிரி போனோம்.
ம்.
பெங்களூர்ல இருந்து கிருஷ்ணகிரி போய் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போன் பண்ணோம். ஐயா எங்களுக்கு கார் அனுப்பினாரு. அங்க இருந்து நாங்க லாட்ஜுக்கு போனா அவர் வந்து என்னை பாத்துக்கிட்டு என்ன ஏதுனாரு, இது இது போல இருக்குது, ஆஸ்மா இருக்குது, ரெண்டாவது அல்சர் இருக்குது எனக்கு, எது சாப்பிட்டாலும் வயிறு வலி பயங்கரமாகுதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு பிற்பாடு இந்த 4 மாசமா ஒவ்வொரு 18ஆம் தேதி ஒரு ட்ரிப் எடுத்தேன், 21ல எடுத்தேன், 23ல எடுத்தேன். இந்த மருந்து எடுத்து கரெக்டா அவர் சொன்ன மாதிரி உப்பு இல்லை, சரியா குழம்பு இல்ல, புளி ஊத்துறது கிடையாது, 2 தக்காளி போட்டுக்குவோம், காரம் கிடையாது. இப்படிதான் நாங்க சாப்பிட்டு சில மருந்துங்க வந்து பூசணிக்காய், ஆவத்திக்கீரை, பாவக்காய் இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, மாம்சம் எதுவுமே நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமான கண்டிஷன் கொடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணேன், அதே போலதான் நான் இது வரைக்கும் நான் இருக்கிறேன். வெய்ய நாள்ல மோர், ஒரு ஜூஸு, ஒரு பழம் மிக்சியில அடிச்சு அதை குடிச்சுக்கின்னு இப்படிதான் இருக்கிறேன். இப்போ எனக்கு பூரண சுகம், ஆஸ்மா கிடையாது, அல்சர் கிடையாது. கடவுள் கிருபையில அவருடைய தயவால நான் பூரண சுகமா இருக்கிறேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன்.
இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பேசிட்டு இருப்பீங்களா? இவ்வளவு தூரம் பேசுவீங்களா?
இல்ல இல்ல இல்ல, பேச மாட்டேன். இங்க இருந்து கொஞ்சம் தூரம் உக்காருவேன், அப்படி உக்காருவேன்.
ம்.
இங்க இருந்து நான் கூட்டு ரோடு போனேன்னா 10 இடத்துல உக்காந்து உக்காந்து போவேன்.
ம். இப்ப எப்படி போறீங்க?
இப்போ பரவாயில்ல, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னு வந்துடுறேன்.
நல்லா போறீங்க.
சாத்தா மூச்சே கிடையாது.
மூச்சு வாங்குறது அதெல்லாம் எதுவும் கிடையாது.
மூச்சு சுத்தமா எனக்கு கடவுள் கிருபையில மூச்சு கிடையாது.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் இது பேசுறதால கொஞ்சம் நாக்கு வறட்சி ஆகுது, தண்ணி குடிச்சா சரியாயிடுச்சு.
ஆ. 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 சரி, கண் பார்வை கம்மியா இருக்குன்னீங்கல்ல, அது எப்படி இப்ப எப்படி இருக்கு?
சுடு தண்ணி. கண் இப்ப ஐயா கிட்ட அந்த மருந்து சொட்டு மருந்து ஊத்திக்கினே வரேன்.
ஆ. ஆ.
டெய்லி நைட்ல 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 ஊத்திக்கினே வரேன்.
ஆ.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியா தெரிஞ்சுச்சு.
ம்.
அப்புறம் இவ்வளவுதான் தெரிஞ்சுச்சு. அப்புறம் இப்படி இப்போ அந்த செவுரு அது அந்த ப்ளூ கலரு பெயிண்ட் அடிச்சுக்குது, அது பெயிண்ட் அடிச்சுக்குது, அது அங்க கருப்பா தெரியுற மாதிரி இருக்குது.
ம். ஓ. ஆ. ஆ. ஆ.
இது அது அங்க ப்ளூவு, இங்க கருப்பு. இது ஜனங்க புடி நடமாட்டம்லாம் நல்லா தெரியுது.
என்ன முன்ன சுத்தமா தெரியாம இருந்தது, இப்ப இந்த அளவுக்கு தெரியுது உங்களுக்கு.
இது தெரியுது.
எத்தனை மாசம் ட்ரீட்மெண்ட் பாத்திருக்கீங்க ஐயா கிட்ட?
நான் வந்து ஐயா கிட்ட ஜனவரியில இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஏப்ரல் வரைக்கும் பார்த்து 4 மாசம்
4 மாசம் ஆகுது. 4 மாசத்துல உங்களுக்கு ஆஸ்துமா குணமாயிருக்கு, வயிறெரிச்சல், அல்சர் எல்லாம் குணமாயிருக்கு, கண் பார்வை ஒரு 80% வந்திருக்கு உங்களுக்கு, தெரியுது.
இது தெரியுது. அவ்வளவு தூரம் போறவங்களுக்கு முகம் தெரியல, ஆனா ஆளு தெரியுது.
முகம் ஆள் தெரியுது, பக்கத்துல வந்தா உங்களுக்கு எல்லாம் தெரியுது.
இப்ப இங்க பக்கத்துல என்ன கூட தெரியாத அந்த குரலை கண்டு தான் நானு ஓஹோ இன்னாரா அன்னு தெரிஞ்சு இப்ப எனக்கு கொஞ்சம் பார்வை உங்க முகம் எனக்கு தெரியுது, ஐயா முகம் எனக்கு தெரியுது.
பார்வை நல்லா தெரியுது. ம் ம்
ஆனா இப்ப இன்னும் இந்த மருந்து கண்ணில் விட்டுன்னு வர வர இன்னும் ஒரு மாசத்துக்கு விட்டாக்கா சரியா தெரியுன்றாரு.
ம்
நானும் புக்குங்க படிப்பேன் நிறைய, பைபிள் கீபிள் அதெல்லாம் படிப்பேன்.
ம் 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 சரி சரி சரி.
கோயில்ல கூட படிப்பேன் நான். 10 பேர் மத்தியில படிப்பேன்.
ம்
அது படிக்க தெரிஞ்சுன்னா முதலாவது கடவுளுக்கு, ரெண்டாவது ஊருக்கும் நான் நன்றி சொல்ல காத்திருக்கிறேன்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, இப்ப இதனால உங்க பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
சந்தோஷப்படுறாங்க.
பேத்திக்கெல்லாம் சொன்னீங்களா எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க?
எங்க பேத்தி சொல்லிக்கிறேன் நான். இங்க எங்க பேத்தி வர சொல்லிக்கிறேன். இன்னும் 2 நாள் பொறுத்து அங்க போவேன் நான்.
சரி, நீங்க அங்க போறீங்க, பேத்தி பார்க்க போறீங்க.
எங்க பேத்திக்கிட்ட 7ஆம் தேதி உங்களை வந்து கூட அங்க நான் சந்திப்பேன்.
நான் 7ஆம் தேதி ஆனா பெங்களூர்ல இருப்பேன், பார்க்கலாம்.
நான் வந்து அங்க சந்திப்பேன்.
ஓகே
ஓகே நேயர்களே, அதாவது 79 வயசு ஒரு அம்மாவுக்கு 20 வருஷமா ஆஸ்மா, கல்லீரல் பிரச்சனையினால ஏற்பட்ட அல்சரு, இந்த கேஸ்னால ஏற்பட்ட நரம்பு ரத்த ஓட்ட அடைப்பு,
அல்சர் கூட மாத்திரை.
ம்.
இதனால வலி, கால் மரத்து போறது, சுறுசுறுப்பு கம்மியா இருக்கிறது, கண்ணுக்கு போற நரம்புகள்ல ரத்த ஓட்டம் சீரா இல்லாம இருக்கிறது. இது வந்து மூலிகைகளை நம்ம சரி பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால சித்தர்களுடைய குரு மருந்துன்னு இருக்கு. அந்த குரு மருந்தை பாட்டிமா சொன்னாங்க, எவ்வளவு பத்தியமா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான பத்தியத்தை கடைபிடிக்க சொல்லி நம்ம மருத்துவம் பார்க்கையில கண்டிப்பா மருத்துவத்துக்கு வயசு ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிறதையும், எந்த ஒரு எவ்வளவு நாள் நாள்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு ஒரு கண்டிஷன்ல இருந்தாலும், நம்ம சித்த மருத்துவத்தால நம்ம சித்தர்களுடைய குரு மருந்து கண்டிப்பா நல்ல பலன் அளிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இவ்வளவு நேரம் பாட்டியனுடைய வாக்குமூலத்துல நம்ம பார்த்தோம்.
நேயர்களே, இதுவரை ஆஸ்துமா, வீசிங் மற்றும் கண் பார்வை இது போன்ற சம்பந்தமான நோயில் பாதிக்கப்பட்டு ரொம்ப 20 வருடமாக கஷ்டப்பட்டிருந்து இப்போ நம்மக்கிட்ட மருந்து எடுத்து நல்லா மகிழ்ச்சியாக இருந்த வீடியோவை இப்போ பார்த்துருக்கீங்க. மீண்டும் ஒரு மருத்துவ குறிப்புடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.